Miss மீராவோட அட்டெண்டர் யாரு? யாராச்சும் இங்கே இருக்கீங்களா?
Hello sister.
சொல்லுங்க சார்.
மிஸ் மீராவோட அட்டெண்டர் கூப்பிட்டுருந்தீங்களே, நான் தான்.
உங்க நேம் சார்?
என் பேர் ரமேஷ். என்னப்பா ரவி, மாப்பிள்ளை இங்க வந்திருக்காரு? ஆமா பெரியா, ரமேஷ் தான். எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியலையே.
இங்கே பாருங்க சார், உங்கள் ஒய்ஃப் தானே அந்த ரூம் நம்பர் ஒன் டுவெண்ட்டி நைனில் அட்மிட் ஆயிருக்காங்க.
ஆமா. என்ன ஒய்ஃபா?
இங்கே பாருங்க சார், உங்கள் ஒய்ஃபுக்கு அபார்ஷன் முடிஞ்சிருச்சு. அவங்கள போய் கூப்பிட்டுட்டு நீங்கள் கிளம்பலாம். அப்புறம் இந்த ஃபார்ம்ஸ்லாம் நீங்கள் சைன் பண்ணணும்.
என்ன அபார்ஷன் பண்ண வந்திருக்கானா? ஒருவேளை ராஜீவ் சொன்னதெல்லாம் உண்மையா இருக்குமோ? நான் தான் அவனை நம்பாம போயிட்டேனா? என்ன நடக்குது இங்க? ரமேஷ் அங்கிள், நீங்க எப்படி இங்க? டேய், என்ன அங்கிள் கூப்பிடாத, உனக்கு அந்த அருகதையே கிடையாது. ஆமா, என்னடா இதெல்லாம்? சீ, என் ஃப்ரெண்டுக்கு இப்படி ஒரு பையனா நினைக்கும் போது எனக்கே அசிங்கமா இருக்கு. யாருடா அந்த பொண்ணு? எந்த பொண்ணை ஏமாத்துன? என்ன சொல்றீங்க அங்கிள்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. டேய், நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சே பார்க்கலடா. இவ்ளோ பெரிய அயோக்கியனா இருக்க. டேய், ஒரு தடவையாவது எங்க ஷாலினியோட வாழ்க்கைய பத்தி நினைச்சு பாத்தியாடா? எங்க ஷாலினியோட வாழ்க்கையிலேயே நீ விளையாடலாம்னு பாத்திருக்கல, உனக்கு எவ்வளவு தைரியம்டா. டேய், என்னையே அடிச்சிட்டியா? இதுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு வட்டியும் முதல்ல ஒரு நாள் கொடுப்பேன்டா. பாரு ரவி, நீ ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு இருக்க. டேய், அவன் எல்லாம் கரெக்டா தான் புரிஞ்சுட்டு இருக்கான். நீ தான்டா ரொம்ப தப்பான கேரக்டர். டேய் ராஜீவ், நீ எங்க எங்க? இங்க பாட்டா மச்சான், நான் அதை அப்புறமா உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். முத இந்த அயோக்கியனை என்னன்னு கேளுடா. எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கை சீரழிச்சுப்பான்னு தெரியல. இவன் யாரு? இவன் நம்ம லிஸ்ட்லயே கிடையாதே. ச்சே, என்னடா ஒவ்வொருத்தனா புதுசு புதுசா முளைச்சு வரீங்க. இவனுக்கு எப்படி நம்மளை பத்தி தெரியும்? டேய் ராஸ்கல், இவ்வளவு தைரியம் தான் எங்க ஷாலினி வாழ்க்கையை நாசமாக்கலான்னு பாப்ப. ம், இங்க பாருடா, ஒழுங்கு மரியாதையா போயிரு. என் கண்ணு முன்னாடி நிக்காத. இப்படியே நின்னுட்டு இருந்த உன்னை நான் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். ரவி, அவன்கிட்ட நமக்கு என்ன பேச்சு? வா கிளம்பலாம். டாக்டரையும் பார்க்க வேணாம், ஒண்ணும் பார்க்க வேணாம். சே, இங்க வந்ததுக்கு நமக்கு டென்ஷன் ஆனதான் மிச்சம். வா கிளம்பலாம் ரவி, இங்க எனக்கு நிக்கவே பிடிக்கல, வா. இங்க பாருடா, என் பெரிய குடும்பத்துக்கு ஏதாவது தப்பு செய்யணும்னு நினைச்ச உன்னை நான் கொல்ல கூட தயங்க மாட்டேன். Be careful. இனிமேல் என் கண்ணு முன்னாடியே வராத. என்னடா ராஜீவ், நீ ஏதோ புது ப்ராஜெக்ட் விஷயமா வெளியூர் போறேன்ல என்கிட்ட சொன்ன, நீ எப்படி இங்க வந்த? இங்க பாருடா ரவி, நான் அன்னைக்கு சொன்னது தான் இன்னைக்கு சொல்றேன். இவனை பத்தி நான் டிடெக்டிவ் ஆஃபீஸ்ல கலெக்ட் பண்ண ரிப்போர்ட்ஸ்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைடா. நானா எதுவும் ஃபேக்கா ரெடி பண்ணல. அதை நீ இப்பயாவது புரிஞ்சுக்குவே நான் நினைக்கிறேன். ம், இவனை நான் கண்காணிக்க ஆரம்பிச்சேன்டா அப்ப இருந்து. எப்படியாவது இவன் பண்ற தப்ப உன் கண்ணு முன்னாடி கொண்டு வரணும் தான்டா நான் ட்ரை பண்ணேன். ம், இன்னைக்கு வசமா இவனே சிக்கிக்கிட்டான். நான் எப்படியாவது இவனோட ரிப்போர்ட்ஸை கலெக்ட் பண்ணி உன்கிட்ட கொண்டு வந்து காட்டலாம்னு நினைச்சேன். ஆனா நீயே ஹாஸ்பிட்டல் வருவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லடா. ம், அதுவும் ஒரு வகையில நல்லதா தான் போச்சு. உன் கண்ணு முன்னாடி இவனோட அயோக்கியத்தனம் என்னன்னு தெரிஞ்சு போச்சுல. சாரிடா ராஜீவ், நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். டேய் மச்சான், நமக்குள்ள நீ எதுக்குடா சாரி கேட்கணும்? இது என்னோட கடமைடா. நீ என்னை நம்பனையோ நம்பலையோ எனக்கு தெரியாது. ஆனா ஃப்ரெண்டா என்னோட கடமையை நான் கரெக்டா செய்வேன்டா. ம், நீ என்னை எத்தனை தடவை தூக்கி எறிஞ்சு பேசினாலும் உனக்காக தான்டா நான் வந்து நிப்பேன்.
நான் கண்டிப்பா உன்னோட காதல வாழ வைப்பேன்டா ரவி. இது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் மேல சத்தியம். ஓ, இவனோட ஃப்ரெண்டா அவன்? ம், இவனுங்க பேசிக்கிறத பார்த்தா இவன் ஷாலினியை லவ் பண்றான் போலயே. ஆனா ஷாலினி என்கிட்ட இவன் ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னான். <laughs> டேய், என்னோட கேரக்டரே தெரியாம விளாண்டுட்டீங்கடா. உங்களுக்கு இருக்கு, பார்த்துக்கிட்டே இருங்கடா என்ன நடக்குதுன்னு. பாருங்க பெரியய்யா, அந்த அயோக்கியனுக்காக நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சதே நல்லதுன்னு நினச்சிக்குவோம் பெரியய்யா. நல்ல வேளை இப்போவே அவனோட உண்மையான முகம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இல்லைன்னா நம்ம ஷாலினியோட வாழ்க்கையே பாழா போயிருக்குமே. நீ சொல்றதும் வாஸ்தவம் தான் ரவி. ஆனா நான் என்ன பண்ண தெரிஞ்சேன்? என் பொண்ணுக்கு இப்படி ஒரு அயோக்கியனை கட்டி வைக்க தெரிஞ்சனே. எல்லாம் ஏன் தப்பு தான் ரவி. என் ஃப்ரெண்டோட பையன் நினைச்சு அவனை பத்தி விசாரிக்காமலே விட்டுட்டேன். அது என்னோட தப்பு தானே. நல்ல வேளை என்னோட தப்பு என் பொண்ணோட வாழ்க்கையை பாதிச்சிருக்கும். யாரும் கடவுளா பார்த்து தான் இந்த அயோக்கியனை நம்ம கண்ணுக்கு காமிச்சிருக்காரு. இதுவே நமக்கு நல்லதுன்னு நினைச்சுக்கோ ரவி. வா நம்ம கிளம்பலாம். ராஜீவ், உனக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்ப்பா. அங்கிள், என்ன அங்கிள் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு விடுங்க. நமக்கு முன்னாடியே தெரிஞ்சது நல்லதுன்னு நினைச்சுக்குவோம். நீங்க ஸ்ட்ரெஸ் ஆகாம வீட்டுக்கு கிளம்புங்க அங்கிள். ஹோ, இவனுங்க டிராமா இன்னும் முடியலையா? ம், இப்போ பாருங்கடா என்னோட டிராமாவை. அங்கிள், ஒன் செகண்ட் நான் சொல்றதை கேளுங்க அங்கிள். ஏய், நீ இன்னும் கிளம்பலையா? சீ, உன்ன மாதிரி ஒரு சீப்பான கேரக்டர் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லடா. இவ்வளவு மோசமானவ நீ. எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கையை சீரழிச்சிருப்ப. இங்க பாரா, ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு, இல்ல உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன். இங்க பாரு ரவி, உன் ஃப்ரெண்டுக்கு என் மேல என்ன கோவம்னு தெரியல, என்னென்னமோ சொல்றான். ஆனா அதெல்லாம் உண்மை இல்ல ரவி. டேய், யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? என் ஃப்ரெண்டை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? அவனை பத்தி பேசுறதுக்கான தகுதி கூட உனக்கு கிடையாது. இங்க பாரா, ஒழுக்கு மரியாதை போயிரு, இல்ல உன்னை அடிச்சு நொறுக்கி தூள் தூளா ஆக்கிப்படுவோம்.
ரமேஷ், என்னாச்சு ரமேஷ்? எதுவும் பிரச்சனையா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மீரா. நீ ஏன் இப்ப வெளியில வந்த? இப்பதான் உனக்கு அபார்ஷன் பண்ணிருக்காங்க, அதுக்குள்ளே நீ இப்படி ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாமா? வா வா, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். என்ன திடீர்னு இவன் ரொம்ப நல்ல மாதிரி நடிக்கிறான்?
பரவாயில்ல ரமேஷ், இருக்கட்டும். வேற ஒருத்தனோட குழந்தைக்கு நான் தான் அப்பான்னு எனக்காக சைன் போட வந்தியே, இந்த உதவி யார் செய்வா சொல்லு? இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் ரமேஷ்.
இருக்கட்டும் மீரா, இதுல என்ன இருக்கு? வா நம்ம கிளம்பலாம், நீ ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத. அம்மாடி ஒரு நிமிஷம்மா. <laughs> கிழவன் நம்பிட்டான். எப்படி நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ்? ம், என்னம்மா சொன்ன? அந்த குழந்தை ரமேஷோடது இல்லையா? ம், டி ரமேஷ், உனக்கான நேரம்டா இது. இப்ப பாவம் போல முகத்தை வச்சுக்கூடா, அதான் நல்லது.
ஆமா அங்கிள், இந்த குழந்தைக்கும் ரமேஷ்க்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
ஏமா மீரா, ஏன் திடீர்னு இப்படி பொய் சொல்ற? இந்த அயோக்கியம் தானே உன்னை ஏமாத்தினவன். அப்படி இருந்தும் ஏன் நீ இப்படி பொய் சொல்லிட்டு இருக்க?
இல்ல, ரமேஷ்க்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. என்னை ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிட்டான். ஆனா அதை எப்படி அபார்ட் பண்றதுன்னு நான் தெரியாம இருந்தப்பதான் ரமேஷ் நான் தான் அப்பான்னு சைன் போட ஒத்துக்கிட்டான். அப்பதான் இங்க ஆப்ரேஷன் பண்ண சம்மதிப்பாங்க. அதுக்காக தான் இவன் என் கூட வந்தான். எனக்கு ஹெல்ப் பண்ண வந்து பாவம் எல்லார்கிட்டையும் இவன் கெட்ட பேர் வாங்கிக்கிட்டான்.
இல்ல, இந்த அயோக்கியம் உன்னை ஏதோ சொல்லி மிரட்டியிருக்கான், அதனால தான் நீ இப்படி பொய் சொல்ற. டேய், அவளை என்னடா பண்ண? Stop it Rajiv. டேய் மச்சான், நான் சொல்றதை நம்புடா.
இங்க பாரு ராஜீவ், பெரிய வேற இருக்காரு. தயவு செய்து உன் புலம்பலை இதோட நிப்பாட்டிரு. உண்மை என்னன்னு தெரியாம ச்சே, உன்னால் நானும் அந்த ரமேஷை தப்பா பேசிட்டேன். சாரி ரமேஷ், உங்களை தப்பா பேசினதுக்கு மன்னிச்சுக்கோங்க. பரவாயில்ல ரவி, இதுல இருந்து நீங்க ஷாலினி மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு தெரியுது. அவங்க குடும்பம் மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை இருக்குன்னு தெரியுது. ம், இதனால எனக்கு உங்க மேல ஒரு கோவம் கிடையாது. ம், இங்க நடந்ததை நீங்களும் மறந்துருங்க அங்கிள், நீங்களும் மறந்துருங்க. ஆனா எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க அங்கிள். என்னப்பா ரமேஷ் சொல்லு. அங்கிள், இங்க நடந்த எந்த விஷயமும் ஷாலினிக்கு தெரிய வேணாம். அவளுக்கு தெரிஞ்சா பாவம் கவலைப்படுவா அங்கிள். ம், எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றீங்களா? ரமேஷ், நான் தான்ப்பா உன்கிட்ட சாரி கேட்கணும். நான் இப்ப எவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டேன். இந்த விஷயத்தை என் பொண்ணுகிட்ட சொன்னா அவ என்னதான்ப்பா தப்பா நினைப்பா. ஆனா இப்ப கூட நீ அவகிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்ற. இதுல இருந்து நீ எவ்வளவு உயர்ந்த உள்ளம் படைச்சவன்னு தெரியுதுப்பா. சாரிப்பா, எங்களை மன்னிச்சிரு. ஏன் இந்த அங்கிளும் ரவி என்னை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க? இது உண்மை இல்ல. இந்த ரமேஷ் ரொம்ப கெட்டவன். இதை நான் இவங்களுக்கு எப்படி புரிய வைப்பேன்? ஏன் அங்கிள் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் கேட்டு என்னை கஷ்டப்படுத்துறீங்க? நீங்க என்னை விட வயசுல மூத்தவர், கிட்டத்தட்ட எனக்கு அப்பா மாதிரி. என்ன திட்டுறது என்ன, என்ன அடிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு உரிமை இருக்கு அங்கிள். அப்படி இருக்கையில இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் கேட்டு என்னை கஷ்டப்படுத்தாதீங்க அங்கிள். உனக்கு ரொம்ப பெரிய மனசுப்பா. இவ்வளோ நடந்தும் இவ்வளோ பக்குவமா பேசுற. உன்ன மாதிரி ஒருத்தருக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். சரிப்பா ரமேஷ், நான் கிளம்புறேன். சரிங்க அங்கிள், பார்த்து போயிட்டு வாங்க. நான் மீராவை வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன். சரிப்பா. ரவி பேசாதடா, உன்னால எனக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? ச்சே, ஏன்டா இப்படி நடந்துக்கிற? இப்படி நடந்து உன்னை நீயே தாழ்த்திக்கிற, அதை முத புரிஞ்சுக்கோ. டேய், நான் சொல்றது உண்மைடா ரவி. இந்த ரமேஷ் உங்க எல்லாரும் முன்னாடி நடிக்கிறான்டா. டேய் ராஜீவ், நீ ஏன் திரும்ப திரும்ப இதே வார்த்தையை சொல்லிட்டே இருக்க? நீ சொல்றது பொய்ன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சுடா. இன்னும் கூட அதுலயே நிக்கிற. இங்க பாருடா ராஜீவ், எனக்கு உன் மேல ஒரு மரியாதை இருக்கு. அதை நீ கெடுத்துக்கிற மாதிரி நடந்துக்காத, புரியுதா? ம், நான் இப்ப கிளம்புறேன். பெரிய ஐயா வேற இருக்காருடா, அவர் முன்னாடி அசிங்கப்படுத்தாத. தயவு செய்து கிளம்பு. பை. கடவுளே, இது என்ன சோதனை? என் ஃப்ரெண்டு கூட என்ன நம்ப மாட்டேங்கிறானே. இதை நான் யாருக்கு போய் புரிய வைப்பேன்? பூஜா என்னடனா அவளும் என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறா. ச்சே, எனக்குன்னு இப்ப யாருமே இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுது. டேய், உன் மூஞ்சி பார்க்க எனக்கு எவ்வளவு காமெடியா இருக்கு தெரியுமா? டேய் சிரிடா சிரி, நல்லா சிரி. எவ்வளவு சிரிக்கணுமோ அவ்வளவு சிரிச்சுக்கோ. கூடிய சீக்கிரமே எல்லார் முன்னாடியும் உன்னோட முகத்திரையை கிழிச்சு நீ யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டல என் பேர் ராஜீவ் இல்லடா. டேய், என்கிட்டே பஞ்சா? நானும் ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. இதே ஊர்ல குறிச்ச அதே முகூர்த்தத்துல ஷாலினி கழுத்துல நான் தாலி கட்டல என் பேர் ரமேஷ் இல்லடா. பாக்கலாமா? பாத்துடலாம்டா. யார் சொல்றது நடக்குதுன்னு கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். டேய், ஆட்டத்தோட எல்லா காயினும் என்கிட்ட இருக்குடா. ஆனா ஒரு காய் கூட உன் கையில இல்ல. ஆனாலும் உன் வாய் இருக்கு பாரு, என்னம்மா பேசுற? ஏண்டா உனக்கு எப்பயுமா நம்பிக்கை இருக்கு என்ன நீ ப்ரூஃப் பண்ணுவேன்னு? ம், பாப்பண்டா, நீ எப்படி என்னை பத்தி எல்லாருக்கும் தெரியப்படுத்துறேன்னு நானும் பாக்குறேன். வரட்டா?
ஏய், திரு திரு முழிச்சுக்கிட்டு இருக்காம போடி வீட்டுக்கு. ம், உன்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கு நியாயம் வாங்கி தரணும்னு நினைச்சேன் பாரு, எல்லாம் ஏன் தப்பு தான். எவ்வளவு மோசமானவ நீ. ஒரு பொண்ணோட வாழ்க்கை அழிஞ்சிரும் தெரிஞ்சிருந்தும் அப்படி பச்சையா போய் சொல்றியே, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? ம், அதனாலதான் கடவுள் உனக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்திருக்காரு போல.
என்ன நீங்க திட்டுறதுல எந்த தப்பும் இல்லைங்கண்ணா. எல்லா தப்பும் நான் தானே செஞ்சேன். எனக்கு எவ்வளவு சாபம் கொடுக்கணுமோ கொடுங்க. நான் எவ்வளவோ அனுபவிச்சுட்டேன், இன்னும் அனுபவிச்சுட்டு போறேன்.
அழுகாதம்மா, சாரி. என்னையும் மீறி ஒரு கோபத்துல சாரிம்மா, உங்ககிட்ட நான் தப்பா பேசிட்டேன். ஆனாலும் நீ ஏன் அப்படி போய் சொன்ன, அதுதான் எனக்கு புரியல.
இல்லைங்கண்ணா, நீங்க என்ன திட்டினதுல தப்பே இல்லை. அவன் ஒரு சரியான அயோக்கியன். ஆனா என்ன பண்ண, என்னோட சூழ்நிலை அப்படி. இங்க வந்து நான் இப்படி சொல்லலைனா அவன் இந்த விஷயத்தை எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்றாங்கண்ணா. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. எங்க அம்மா அப்பாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவங்க தூக்கு மாட்டி செத்து போயிடுவாங்கண்ணா. அதுக்கு பயந்துட்டு தான் நான் இப்படி பொய் சொன்னேன். என்ன மன்னிச்சிருங்கண்ணா.
சாரிம்மா, என்னை மன்னிச்சிடு. உன்னோட சூழ்நிலை தெரியாம நானும் தப்பா பேசிட்டேன். I am extremely சாரிம்மா. ம், ஆனா நீ கவலைப்படாத. அந்த அயோக்கியனோட முகத்திரையை கண்டிப்பா நான் கிழிப்பேன். இந்த உலகத்துக்கே தெரியற மாதிரி அவனோட அயோக்கியத்தனத்தை எல்லாத்தையும் வெளியே கொண்டு வருவேன். பயப்படாம இருமா. இது இந்த அண்ணன் உனக்கு செஞ்சு தர சத்தியம். உன்னோட வாழ்க்கையும் சேஃப் ஆகும், அதுக்கு நான் கேரண்டி.